வெளிப்படையாக டு பி ஃப்ராங்க் சொல்லணும்னா ஒன்று ரெண்டு விஷயங்கள் பரவாயில்ல, மற்றபடி எதுவும் சொல்கிற அளவுக்கு குரோத்து சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிற அமைப்புலலாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு பெருசாக பலன் நீட்டிச்சு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இங்கே கவனமாக இருங்க, அங்கே கவனமாக இருங்க, அப்படி இப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர பெருசாக ஆகச்சிறந்து எதுவும் சொல்கிறா சொல்கிறதுக்கான அமைப்பு இல்லை. சரி, இருந்தாலும் ஒரு சில நன்மை சொன்னோம் இல்லையா, அது என்னென்னங்கிறத பார்த்துருவோம். இந்த மாதம் அதுலேயும் குறிப்பாக முதல் ரெண்டு வாரம் வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான மாதம். நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் ரொம்ப சூப்பரான வேலைன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், அந்த மாதிரி அசட்ஸை உருவாக்குறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முயற்சிகளும் வெற்றி அடைவது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பொருட்சேர்க்கை சொத்து சேர்க்கை உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. உங்கள் ஜாதகப்படி இரண்டாம் இடம் அல்லது நான்காம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக அந்த சொத்து சேர்க்கையோ அல்லது கோல்டு அந்த நகை சேர்க்கையோ பெண்களுக்கு அமையக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு கிடைச்சிடும். தாயார் உதவி கிடைக்கலாம், தாயார் வழியிலிருந்து பணம் கிடைக்கலாம், ஏதேனும் சப்போர்ட் கிடைக்கலாம், ஏதோ ஒன்று கிடைக்கும். தாயார் அல்லது தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறுகின்ற மாதம் இது. உங்கள் ஜாதகப்படி நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ செல்கின்றது என்றால் உறுதியாக இந்த வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? இதை ட்ரை பண்ணிக்கிடுங்க கும்பராசிக்காரங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு. முதல் ரெண்டு வாரம் கையில் ஓரளவுக்கு பண நடமாட்டம், பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரியான மாதமாகவும் அமைகின்றது முதல் ரெண்டு வாரம். சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்ப ராசி நேயர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மார்ச் மாத பலன் அப்படிங்கிறதே ஒரு மாத பலன், பொது பலன். இதோடைய பலம் பத்து சதமானம். உங்களுடைய சுய ஜாதகத்தை கூட கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. நான் சொல்கிற தசாபுக்தி அந்த பலனோட மேட்ச் ஆனாதான் அந்த பலன் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். அன்பு நண்பர்களே, மார்ச் மாதத்தை பொறுத்த மட்டிலும் கும்பராசி நேயர்களுக்கு வெளிப்படையாக டு பி ஃப்ராங்க் சொல்லணும்னா ஒன்று ரெண்டு விஷயங்கள் பரவாயில்ல, மற்றபடி எதுவும் சொல்கிற அளவுக்கு குரோத்து சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிற அமைப்புலலாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு பெருசாக பலன் நீட்டிச்சு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இங்கே கவனமாக இருங்க, அங்கே கவனமாக இருங்க, அப்படி இப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர பெருசாக ஆகச்சிறந்து எதுவும் சொல்கிறா சொல்கிறதுக்கான அமைப்பு இல்லை. சரி, இருந்தாலும் ஒரு சில நன்மை சொன்னோம் இல்லையா, அது என்னென்னங்கிறத பார்த்துருவோம். இந்த மாதம் அதுலேயும் குறிப்பாக முதல் ரெண்டு வாரம் வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான மாதம். நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் ரொம்ப சூப்பரான வேலைன்னு சொல்லி சொல்ல முடியாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிறது மேன்மை. சரிங்களா? வேலை கிடைக்கும், தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக வேலை கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் இருந்து வந்த மிக கடுமையான அழுத்தங்கள், தொழிலில் இருந்து வந்த மிக கடுமையான அழுத்தங்கள் முதல் ரெண்டு வாரம், இந்த பின் ரெண்டு வாரம் இருக்கும், முதல் ரெண்டு வாரம் அளவு குறையும், ப்ரெஷர் குறையும் உத்தியோகத்தில். ஒரு ரெண்டு வாரம் டெம்பரவரி தான். சரிங்களா? அளவு குறையும். உங்கள் ஜாதகப்படியும் ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக அந்த அந்த உத்தியோகத்தில் கொஞ்சம் அந்த ஃப்ரீனஸை நீங்கள் பார்க்கலாம். பா பரவாயில்லப்பா, இந்த ரெண்டு வாரம் கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு மாதம். அதே போல் கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஏதேனும் பொருட்சேர்க்கை அல்லது சொத்து சேர்க்கைக்கான அமைப்புகளில் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு இல்லத்தரசிகள் ஏதேனும் ஆபரணங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகளில் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த பொருட்சேர்க்கைக்கான அமைப்புகள் உங்களுக்கு எளிமையாக கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், அந்த மாதிரி அசட்ஸை உருவாக்குறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முயற்சிகளும் வெற்றி அடைவது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பொருட்சேர்க்கை சொத்து சேர்க்கை உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. உங்கள் ஜாதகப்படி இரண்டாம் இடம் அல்லது நான்காம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக அந்த சொத்து சேர்க்கையோ அல்லது கோல்டு அந்த நகை சேர்க்கையோ பெண்களுக்கு அமையக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு கிடைச்சிரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமணம் திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறுகின்றது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டம். என்ன ஒன்று, கொஞ்சம் அந்த ப்ராசஸ் இழுக்கும். ஜென்ம ராசியில சனி இருக்கிறதுனால பொண்ணு பார்ப்பாங்க, வருவாங்க, இது அப்படி அதை இப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க, எதையாச்சும் ஒன்று சொல்லி தள்ளி போகும். ஆனாலும் இழுத்து பிடிச்சி பேசி முடிச்சிடலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு சென்றாலும் உறுதியாக அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதை நீங்க மனதில் உள்வாங்கிக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு தாயார் அல்லது தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும்.
தாயார் உதவி கிடைக்கலாம், தாயார் வழியிலிருந்து பணம் கிடைக்கலாம், ஏதேனும் சப்போர்ட் கிடைக்கலாம், ஏதோ ஒன்று கிடைக்கும். தாயார் அல்லது தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறுகின்ற மாதம் இது. உங்கள் ஜாதகப்படி நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ செல்கின்றது என்றால் உறுதியாக இந்த வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? இதை ட்ரை பண்ணிக்கிடுங்க கும்பராசிக்காரங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு. முதல் ரெண்டு வாரம் கையில் ஓரளவுக்கு பண நடமாட்டம், பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரியான மாதமாகவும் அமைகின்றது முதல் ரெண்டு வாரம். சரிங்களா? உங்கள் ஜாதகப்படி ரெண்டு பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா அந்த பண நடமாட்டம் நன்றாகவே இருக்கும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் நன்மைக்கான ஒரு அமைப்புகள். எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பார்த்துக்கிடுங்க. எதை செஞ்சாலுமே அதுலேயும் குறிப்பாக கடைசி ரெண்டு வாரம், மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் ஒரு தேவையில்லாத மனக்குழப்பம், மன தடுமாற்றம். முதல் ரெண்டு வாரம் இருக்கிற வேகம் மூணாவது வாரத்துலையும் நாலாவது வாரத்துலையும் இருக்காது. அப்படியே ஏதோ டல் ஆகிற மாதிரி, சோர்ந்து போயிடுற மாதிரி, சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கு கொஞ்சம் பிடிவாதம் பிடிச்சு அதனால உறவுகளோட கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துகிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு தொந்தரவுக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. அப்போ ஆக அன்பு நண்பர்களே, எதை தொட்டாலும் நிதானம், மந்தப்போக்கு ஏற்படுகின்ற ஒரு காலகட்டம் அல்லது அலைச்சலை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த வீண் அலைச்சல்கள் அதிகரிக்க தான் செய்யும். அதை ஒன்றும் தடுக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் அடிக்கடி டிஸ்டர்பன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். உடல்நல ரீதியாக அடிக்கடி தொந்தரவுகள் ஏற்படுவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் ஆறாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் கொஞ்சம் அதில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. பொருளாதாரம் அல்லது தொழில் சார்ந்து பெரும் பெரும் முடிவுகள் எடுக்கின்ற பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா பொருளாதார ரீதியாக வெளிப்படையாக சொல்லணும்னா கடைசி ரெண்டு வாரம் பெருசாக குரோத்தான பீரியட் இல்லை. நீங்கள் பாட்டு முதல் ரெண்டு வாரம் கையில் ஓரளவுக்கு வருமானம் நல்லா வருதுன்னு இந்த சிறு குறு சில்லறை வணிகர்கள் திடீர்னு தூக்கி மூணாவது வாரம் பெரிய முதலீடு போட்டிங்கன்னா உட்காந்துரும் கீழே. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுலேயும் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா தயவு செஞ்சு பெரிய முதலீடுகளை பின் ரெண்டு வாரங்களில் போட்டுறாதீங்க. அது உங்களுக்கு நெருக்கடியை தான் தரும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் அடிக்கடி விரய செலவுகளையோ மருத்துவ விரயங்களையோ ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த தொந்தரவுகள் நீடிக்கும். அப்போ பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் கொஞ்சம் நிதானிச்சு இருங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எதிலும் சற்று நிதானித்து செல்வது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அனைத்து கும்பராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.